ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரெண்டிங்கில் இருக்க A1 ஆம்பூர் பிரியாணிக்கு தான் வந்திருக்கோம். இவங்கக்கிட்ட 14 விதமான நான்வெஜ் ஐட்டம்ஸ் டேஸ்ட்டாக விலை கம்மியாக செஞ்சு தராங்கன்னு கேள்விப்பட்டு இங்கே வந்தோம். எக்ஸாக்டான லொக்கேஷன் அண்ணன் சொல்லுவாருங்க.
வணக்கங்க, இது A1 ஆம்பூர் பிரியாணி, Brookfield Mall தாண்டி சாய் பார்க்கிங்குள்ளே இருக்குது. நம்மக்கிட்ட பிரியாணி ஸ்டார்டிங் ரேட்டு ரூ. 30 தான். MT பிரியாணி எல்லாமே இருக்குது. பிரியாணி ஐட்டம் எல்லாமே 60 தான். சிக்கன் பிரியாணி, சில்லி பிரியாணி, முட்டை பிரியாணி, MT பிரியாணி இருக்குது. பெப்பர் சிக்கன் பிரியாணி இருக்குது. சைடிஷ் கிரேவி ஐட்டம் பார்த்தீங்கன்னா பெப்பர் சிக்கன் இருக்குது, ஈரல், குடல், வறுவல் இருக்குது, மீன் இருக்குது, லெக்கு, காடை எல்லா ஐட்டமும் சைடிஷ் இருக்குது, எல்லாக்கிட்டையும் இருக்குது நம்மக்கிட்ட. ப்ரூக்ஃபீல்ட்ஸ் தாண்டி வந்தீங்கன்னா சாய் பார்க்கிங்குள்ளே இருக்குது. எங்கள் கடையில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும், சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் இருக்கும். வந்து ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள்.
சாப்பாடு இங்கே சூப்பராக இருக்கும், எப்பயுமே வருவோம், தரமாக இருக்கும். இங்கே தான் ஸ்விம்மிங் பூல் போயிட்டு வருவோம், சூப்பராக இருக்கும். ஸ்கூல் பசங்களுக்குலாம் வந்துட்டு காசு ரேட் கம்மியாகவே தருவாங்க கொஞ்சம். எப்பயும் 20 ரூபாய்க்கே பிரியாணியே தருவாங்க எல்லாத்துக்கும், ஒரு ஃபுல் பிரியாணி.
எதர்ச்சியாக நடந்த சம்பவங்க. ஒரு அப்பாவும் பொண்ணும் ஒரே தட்டில் சாப்பிட்டு இருந்தாங்க. இது பார்க்கவே ரொம்ப சென்டிமெண்ட்டாக இருந்ததுங்க.
6 மாசமாக இங்கே வந்து சாப்பிட்ருக்கோண்ணா, நல்லா இருக்குது. லெக் பீஸ்லாம் தரமாக இருக்குண்ணா. இப்போ விலை கம்மியாக இருக்கனால அங்கேருந்து சித்தாபுத்தூர்லேருந்து தேடி வந்தோம், காந்திபுரத்துலேருந்து. ஏன்னா இப்போ நாங்கள் ரெகுலராக தான் வந்து இப்போ ப்ரூ பீச் வந்தோம். பக்கத்துலேயே அண்ணா கடை தான் இருக்குன்னு சொல்லி சாப்பிட வந்தோம். நல்லா இருந்துச்சுண்ணா.
எல்லாமே ரேட்டு கம்மியாகவும் குவாலிட்டியாகவும் சூப்பராக இருக்குண்ணா, டேஸ்ட்டாக இருக்கு.
இங்கே எல்லா சர்வீஸும் நல்லா இருக்கும். அக்காங்களாம் நல்லா போட்டு தருவாங்க. எதாக இருந்தாலும் இங்கே வந்து சாப்பிட்டு.
இங்கே எப்பயுமே வருவோம், சாப்பாடு சூப்பராக இருக்கும். 20 ரூபாய்க்கு வந்துட்டு சில்லி பீஸோட வச்சு பிரியாணி ஃபுல்லாக தருவாங்க. எப்பயுமே நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், சாப்பாடு சூப்பராக இருக்கும்.
வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கொடுத்த காசுக்கு நல்லா வர்த்தாக இருந்தது. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye friends.